வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம துளசிக்கு கையில் அடிபட்டது. அதோட வந்து தியா பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு வந்து வெற்றி வந்து சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதோட நம்ம தியாவுக்கு ஊட்டி விடாங்க. அப்போ தான் வந்து நம்ம தியா சொல்கிறாங்க, அம்மாவுக்கும் கையில் அடிபட்டிருக்குல, எங்கள் அம்மாவுக்கும் நீங்கள் சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம துளசிக்கு வந்து வெற்றி வந்து சாப்பாடு ஊட்ட வச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அன்பு வந்து அப்படியே வந்து வெளிப்படுது நம்ம வெற்றி துளசிக்கு. அடுத்த சைடு நம்ம மீனாட்சி அடுத்த கட்டமாக வீட்டில் வந்து என்ன பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் தான் கேசவனுக்கும் தீபாவுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து குழந்தை பிறக்கல, இவ்வளோ நாள் ஏன் தள்ளி போடாங்க, அந்த பிரச்சனை தலை தூக்குது. அப்போ அதில் வந்து குட்டையை கிளப்புற மட்டையாட்டு நம்ம மீனாட்சி வந்து புகுந்துறாங்க. அப்போ தான் நம்ம மீனாட்சி வந்து ஏதோ ஒரு ரகசியம் இவங்களுக்கு இருக்குது, இவங்களுக்கு காலம் ஃபுல்லாக பிள்ளையே பிறக்காது, குழந்தை பாக்கியமே கிடையாது, அதனால தான் இந்த பிரச்சனை கேசவனுக்கும் தீபாவுக்கும் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஈஸ்வர மூர்த்தி வீட்டில் இந்த புகைச்சலை உண்டு பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டந்தாங்க. வெற்றி துளசி கிட்ட வந்து நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நான் போய் பார்த்தோம், அப்போ எங்களுக்கு பிறக்காது அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க நேரம் நம்ம வெற்றி சொல்கிறாங்க, ஐயோ நீ இதுக்கெல்லாம் தீபா ஃபீல் பண்ணாத, எவ்வளவோ வந்து நாட்டில் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும், நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க, அதுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. அப்போ என்னோ ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு வந்து மீனாட்சி அடுத்தமாக குட்டையை கிளப்பதுக்கு அங்கேருந்து ஒட்டு கேட்டு என்ன பிரச்சனை ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தில் பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம துளசிக்கு வந்து கையில் அடிபட்டுருது. அப்படியே வந்து அவங்க வேலை ஒன்றும் பார்க்க முடியாமல் இருக்காங்க. அப்போ நம்ம தியா பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம வெற்றி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாருங்க தியாவுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, என்னால் எழும்ப முடியலை, என் பிள்ளைக்கு ஊட்ட முடியலை அப்படின்னு சொல்ல நேரம் நீங்கள் வந்து கவலைப்படாதுங்க, நம்ம பிள்ளைக்கு நான் ஊட்டுறேன் அப்படின்னு வந்து வெற்றி வந்து சாப்பாடு போட்டு நம்ம தியாவுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. அப்பா எனக்கு மட்டும் காணாது, அம்மாவுக்கும் கையில் அடிபட்டிருக்குல்ல, அதனால் அம்மாவுக்கும் நீங்கள் தான் இப்போ இன்னைக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம துளசிக்கு வந்து வெற்றி மேலே அப்படியே வந்து காதல் வருதுன்னே சொல்லலாம். நம்ம வெற்றி வந்து ஊட்ட துளசி வந்து சாப்பாடை வாங்கி சாப்பிட்றாங்க. அதோட அப்பா இனி தனியாக படுக்காண்டாமா, நம்ம கூட சேர்ந்து நம்ம கூடவே நம்ம அப்பா சேர்ந்து உறங்கட்டும் தூங்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம வெற்றி வந்து நம்ம துளசி கூட சேர்ந்து வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
அடுத்த நாள் வந்து காலையிலே வந்து நம்ம தீபா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வந்து ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் குடும்பம் தயாராகுது. அபிராமி வந்து ரெடி ஆகிறாங்க. என் பொண்ணுக்கு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும், குழந்தை பிறக்கணும், காலகாலத்தில் நடக்க வேண்டியது நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இயங்குறாங்க. அப்போ தான் நம்ம மீனாட்சி வந்து நானும் வர்றேன், அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குல்ல, கூட போனான்னா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்க நம்ம மீனாட்சி வந்து கிளம்புறாங்கங்க.